அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. நித்திகா தேவதையை பற்றி தெரியாத ஆளே இருக்க முடியாது. பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நித்திகா தான். நம் கேட்ட பணத்தை கேட்டபடியே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்காக கூட பணம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு கேட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு அரை மணி நேரத்திலே அவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே முயற்சி செய்தும் நித்திகா தேவதை பணம் கொடுக்கல அப்படின்னு சில பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, உங்கள் பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி மாதம் மாதம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, எதற்கு வேண்டுமென்றாலும் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்போ இந்த தேவதையை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் அழைத்து பாருங்கள். இது வரைக்கும் பணம் கிடைக்காதவர்களும் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட அமௌண்ட்டை நித்திகா தேவதை கொடுத்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு பணத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை தான் இந்த நித்திகா தேவதை. இவங்களை தேவதை அப்படின்னு சொல்கிறாங்க, ஸ்பிரிட் அதாவது ஆவிகள், அதாவது ஆத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்பவும் மனிதர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்பிரிட் இவங்க. அதாவது நம்ம கேட்ட பணத்தை கொடுக்கக்கூடியவங்க, ரொம்ப கருணை உள்ளம் படைத்தவங்க. இவங்களிடம் ரொம்ப ரெக்யூஸ்டாக ரொம்ப தாழ்மையுடன் கேட்கும்போது மனம் இறங்கி உடனடியாக நம் கேட்ட பணத்தை கொடுப்பாங்க. லட்சக்கணக்கான பேர் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் பண தேவைகளை பூர்த்தி செய்த அற்புதமான ஒரு தேவதை. இவங்களை இன்றைக்கு நம்ம எப்படி வந்து இவங்களை சொல்லி நம்ம அழைக்கணும், அதாவது இது வரைக்கும் பணம் கிடைக்காதவர்களும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் அரை மணி நேரத்திலே கிடைக்கும். அதுக்குன்னு நீங்கள் ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ, அதாவது உங்களுக்கு அவசர தேவைக்காக ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த பணம் உடனடியாக எனக்கு தேவைப்படுது, ரொம்ப தவிச்சிட்டு இருப்பீங்க பாருங்கள், எப்படி யார் மூலியமாவது பணம் கிடைக்காதா கிடைக்காதா அப்படின்னு நினச்சி நீங்கள் காத்து கொண்டு இருக்கக்கூடிய பணத்தை கண்டிப்பாக இந்த முறையில் நித்திகாவை அழைக்கும் போது நிச்சயமாக அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பத்து நிமிஷம் மட்டும் உங்களுக்கு தேவைப்படும். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் நித்திகாவுடைய சிகில் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்து எப்போதுமே உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இல்லை எப்பொழுதுமே உங்கள் கூட இருக்கிறது போல் நீங்கள் பார்த்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு அவசர சூழ்நிலைக்கு அந்த சிகில் சிம்பிளை பார்த்து நித்திகாவை கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் கொடுப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கும் பக்கத்துலேயே நித்திகாவுடைய சின்னம் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பேப்பரில் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஃபோனில் உங்களுடைய வால்பேப்பரில் அந்த டிஸ்பிளேயில் அந்த சிகில் சிம்பிளை நீங்கள் வச்சுக்கோங்க. அது அந்த மெழுகுவர்த்திக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுது, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தேவைப்படுது, இல்லை ஒரு லட்சம் தேவைப்படுதுன்னா அந்த பணத்தை பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை ரெட் கலர் பென்னு இல்லைன்னா green colour pen marker sketch பென்னால் பணத்தை மட்டும் நீங்கள் அதில் எழுதிக்கோங்க. ருப்பீஸ் அப்படின்னு போட்டு அந்த அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய டாலரோட இது என்னவோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதி உங்களுடைய இரண்டு கையிலுமே அந்த பேப்பரை வச்சுக்கோங்க. இப்போ மூன்று முறை நித்திகாவை நீங்கள் கூப்பிடணும். நித்திகா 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 அப்படின்னு அமைதியாக கூப்பிடுங்க. ஒரு குழந்தைய எப்படி நீங்கள் கூப்பிடுவீங்க, அது போல் உங்கள் அம்மாவையோ உங்கள் குழந்தையோ எவ்வளோ பாசமாக நம்ம கூப்பிடுவோம் பாருங்கள், அது போல் அந்த தேவதையை நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் கூப்பிட்ட உடனே அவங்க உங்ககிட்ட வந்ததாக இதை நீங்கள் கண்ணை மூடிக்கோங்க. அவங்கள கண்ணை மூடிட்டு மூன்று முறை கூப்பிடுங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிறதா நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் உள் உணர்வோடு அந்த நித்திகா வந்து நீங்கள் கூப்பிட்டோன்னே உங்ககிட்ட வந்துட்டாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்படி நினச்சிட்டு உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட்டை எவ்வளோ அமௌண்ட்டு அந்த பேப்பரில் எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த பணத்தை பெற்று தருமாறு நித்திகாவிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுங்க. எப்படியாவது இந்த பணத்தை எனக்கு கொடுத்துடுங்க, ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், இது இருந்தால் தான் என்னால் நிம்மதியாக வாழ முடியும், முழுக்க முழுக்க நான் உங்களை நம்பி இருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக எனக்கு உதவி பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு நூறு சதவீதம் இருக்குது, அதனால் இந்த பணத்தை எனக்கு பெற்றுக் கொடுங்க அப்படின்னு நித்திகாட்ட நீங்கள் சொல்லிவிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் நித்திகாவுடைய மந்திரம் மிகவும் பவர்ஃபுல்லானது. அந்த பேப்பரை கையில் வச்சுருக்கீங்க. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், அதுபோல் உங்களுக்கு எந்த அளவுக்கு அவசர பணம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிராஜ் தாசா வேஃபா வே நித்திகா, லிராஜ் தாசா வேஃபா வே நித்திகா, லிராஜ் தாசா வேஃபா வே நித்திகா அப்படின்னு இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதாவது பணத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் கையில் வச்சுருக்கீங்க, எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் நித்திகாவை கூப்பிட்டு சொல்லிட்டீங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தேவதையுடைய மந்திரத்தை இதை நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி சொல்லிவிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு முன்னாடி மெழுகுவர்த்தி எரியுது இல்லையா, அதில் இந்த பேப்பரை காமிச்சு எரிச்சிடுங்க. எரிக்கும் போதும் நீங்கள் வந்து நித்திகாவுக்கு நன்றியை சொல்லிவிடுங்க மூன்று முறை. என்னுடைய பண தேவை, இந்த ஒரு பணத்தை எனக்கு பெற்றுத்தந்த நித்திகாவிற்கு மிக்க நன்றி அப்படின்னு மூன்று முறை சொல்லிவிடுங்க.
சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பலை நீங்கள் வெளியில் போய் ஊதி விட்டுடலாம். அந்த மெழுகுவர்த்தி முழுவதும் எரியிற வரைக்கும் விட்டுடுங்க. தானாக எரிஞ்சு அது முழுவதும் எரிஞ்சிடும். அது வரைக்கும் விட்டுடுங்க. இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதை செய்ய போகிறதுக்கு முன்னாடி நித்திகாவுக்கு ரொம்பவும் பிடித்த பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். அதே போல் கோல்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் நித்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தா நீங்கள் வந்து ஆஃபர் பண்ணுறேன்னு அதாவது ஸ்வீட்டு வந்து வாங்கி வைக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கோல்டு, அதாவது ஏதாவது ஒரு பேங்கிள்ஸு இல்லை காதுக்கு போடுற ஸ்டெட்டு, அதாவது பவுன் கிடையாது, டூப்ளிகேட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, கவரிங்கில் இருக்கிறதோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கி ஏதாவது ஒரு கோவிலில் வச்சுட்டு வந்துடலாம். அதே போல் ஏழை எளிய குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்வீட்டு கொடுக்கலாம். வாயில்லாத அனிமலுக்கு நீங்கள் வந்து பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி அவங்களுக்கு வந்து சாப்பிட கொடுக்கலாம். இது போல் நான் வந்து இது போலலாம் நான் என்ன நீங்கள் என்ன செய்கிறதா நினைக்கிறீங்களோ அதை முன்னாடியே நித்திகாவிடம் சொல்லிவிடுங்க. நீங்கள் இந்த ஒரு மெத்தடை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாய்க்கோ ஒரு சின்ன ஸ்டெட்டு கூட நீங்கள் வாங்கி ஏதாவது ஒரு கோவிலில் வச்சுட்டு வந்துடலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டு நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடலாம். இல்லை இல்லாத குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். இதை நீங்கள் மறக்காமல் செய்யணும். நீங்கள் செஞ்சால் தான் நீங்கள் கேட்ட பணம் கண்டிப்பாக நித்திகா தேவதை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து மறந்துட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை நிறைவேறாது. வேறு ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்து திருப்பி வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை செஞ்சிடுங்க. சில பேருக்கு தாமதமாகுது, கொஞ்சம் அதிக அமௌண்ட்டாக இருந்ததுன்னா இந்த ஒரு மெத்தடை காலையிலையும் மாலையிலையும் ஏழு நாட்கள் செய்யலாம். ஏழு நாளைக்கு மேலே போகவே வேண்டாம். அதுக்குள்ளேயே பணம் கிடைச்சிடும். ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்குது, இல்லை இதை செய்தும் எனக்கு பணம் கிடைக்கல அப்படின்றவங்க காலையில் ஒரு முறை, அதை போல் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஒரு முறை செய்யுங்க. ஏழு நாட்கள் செய்யுங்க. ஏழு நாட்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்ட பணம் கிடைச்சிடுச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை விட்டுடலாம். இது போல் செஞ்சு தான் ஒரு சகோதரருக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாளில் பத்து லட்சத்தை அதாவது நித்திகா தேவதை கொடுத்துருக்காங்க. இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏற்கனவே இதை நான் கொடுத்துருக்கேன். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.